முதியோர் நலம்ங்கிற சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் கிட்டத்தட்ட 60 வயதை கடந்தவங்க நீங்கள். கைப்பிடித்த நாள்லேருந்து சிறு சிறு சச்சரவு, சண்டை, மனஸ்தாபங்கள், பஞ்சாயத்து இது போல் கடந்து வந்திருந்தாலும், இதில் ஒரு சிலது இல்லாமல் வந்திருந்தாலும், இனி உங்கள் குழந்தைகள் திருமணமான பின்பு அவங்க உங்கள் வீட்டில் தான் கூட இருக்காங்க, இல்லை தனி குடித்தனம் போயிட்டாங்க, எப்படிப்பட்ட உங்களோட குடும்ப உறவுகள் சூழ்நிலைகள் பாசிட்டிவாக நெகட்டிவாக அமைந்திருந்தாலும், இந்த பதிவு உங்கள் இருவருக்குமான இணக்கத்திற்கான பதிவு. அதாவது இது நாள் காலம் வரையிலும் ஒரு 20-25 வருஷமாக நீங்கள் இப்போ கணவர் நீங்கள் திட்டினீங்கன்னா உங்கள் மனைவி சந்தர்ப்பம் கிடைக்கும்போது உங்களை காலை வாரி விடுறது, உங்கள் மனைவி ஏதோ போகிற போக்கில் கொஞ்சம் ஒரு இன்னசென்ட்டாக சொல்லியிருந்தாங்கன்னா அதை சமயம் பார்த்து நீங்கள் அவங்கள சொற்களால் ரொம்ப துன்பப்படுத்துறது, இது போல் இதுவரையிலும் இருந்து வந்திருந்தாலும், இனிமேல் நீங்கள் இந்த ஆடியோவை கேட்கக்கூடிய நீங்கள் ஆணோ பெண்ணோ இல்லை இருவருமே உங்களில் ஒருத்தர் ஒருத்தரை காயப்படுத்திட்டீங்க, திரும்ப நீங்கள் காயப்படுத்துறதுக்கு சந்தர்ப்பம் அழகாக அமைஞ்சு வருது. ஆனாலும் கூட அவங்க மனசை காயப்படுத்தாமல் கடந்து போகிறீங்க, கடந்து போகணும். அப்படி நீங்கள் ஒருத்தருக்காக விட்டு கொடுத்து கடந்து போகும்போது அந்த உங்கள் துணை அதனுடைய வேல்யூவை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா அனுபவம் சொல்லி கொடுத்துருக்கு இத்தனை வருட காலத்தில். இப்போ அவங்களுக்குமே நீங்கள் தான் துணை, நீங்கள் தான் எல்லாமேங்கிற ஒரு புரிதலுக்குள்ளே இருக்காங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வாய்ப்பு இருந்தும் அவங்கள கடிஞ்சிக்காமல் இருக்கிற இந்த தருணம் ரொம்ப உன்னதமான தருணம். உங்களை நீங்களே மேம்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு, கர்மா கொடுத்த வாய்ப்புன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி உங்களோட அந்திம காலத்தை நீங்கள் கடந்து கடந்து வரும்போது கண்டிப்பாக உங்களோட உடம்பும் மனதும் நோய் இல்லாமல் ரிலாக்ஸாக இருக்கும். இது ஒரு அழகான உளவியல் பரிகாரமே. இது வயதானவ இப்போ நம்மளுக்குன்னு இல்லை, இது கைப்பிடித்த துணையை கைப்பிடித்த நேரத்திலிருந்து இப்படி விட்டு கொடுத்தே நம் இளைய தலைமுறை வந்தாலும் அவர்கள் புத்திசாலிகள் அப்படின்னே வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க துணையும் நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க, குழந்தைகளும் ஆரோக்கியமாக வளரும் இல்லையா? அதுக்காக இது இளைய தலைமுறை நம் வயதானவர்களுக்குமான 2 நபர்களுக்குமான விஷயங்கள்னே எடுத்துக்கலாம்.